ரோஹிங்கியா துயரத்திற்கு காரணமான ராணுவ தளபதி சுட்டுக் கொ.லை. ஆட்டம் காணும் மியான்மர் ஜூண்டா அரசு. மியான்மரில் ராணுவ சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக உள்நாட்டு போர் நடைபெற்று வரும் நிலையில் தொடர்ந்து ராணுவம் பின்னடைவை சந்தித்து வருகிறது. 200க்கும் மேற்பட்ட ராணுவ நிலைகளை ஒரு சில வாரங்களில் எதிர்ப்பு படை கைப்பற்றியுள்ளது. 99வது லைட் இன்ஃபான்ட்ரி டிவிஷன் பிரிவின் கமாண்டர் ஆங் கியாவ் லிம் என்பவரை எதிர்ப்பு படையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர். இவர் ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதலை தீவிரமாக நடத்தி பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழப்பிற்கும் லட்சக்கணக்கானோர் அகதிகளாக மாறுவதற்கும் காரணமாக இருந்தவர் என கூறப்படுகிறது. மியான்மர் மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் எதிர்ப்பு படைகளுக்கு ஆதரவு அளித்தால் நாடு பிளவுபட்டு பல துண்டுகளாக சிதறிவிடும் என தற்போதைய இராணுவ அரசின் அதிபர் மின்ட் ஸ்வீ தெரிவித்துள்ளார். மியான்மரில் 1960ஆம் ஆண்டு தொடங்கிய இராணுவ ஆட்சி சுமார் 50 ஆண்டு காலம் நீடித்தது. இதனை எதிர்த்து பல்வேறு ஆயுத குழுக்கள் உள்நாட்டு போரில் ஈடுபட்டு வந்தன. உலக நாடுகளின் வற்புறுத்தலின் பேரில் ஜனநாயக ரீதியிலான தேர்தல் நடைபெற்று ஆங் சான் சூகி தலைமையிலான ஆட்சி மலர்ந்தது. இந்த நிலையில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிய இராணுவம் மூத்த அதிகாரிகளை கொண்ட இராணுவ அமைச்சரவையை உருவாக்கி ஆட்சி செய்து வருகிறது. இந்த அமைச்சரவையை வல்லாதிக்க குழு என பொருள்படும் ஜூண்டா என்ற வார்த்தையால் உலக நாடுகள் அழைத்து வருகின்றன. தற்போது அரசியல் கட்சிகள் மற்றும் எதிர்ப்பு படையினர் ஓரணியாக சகோதரத்துவ கூட்டணி என்ற பெயரில் ஒன்றிணைந்துள்ளனர். எதிர்ப்பு படையினர் மீது வான்வழியாக கொடூர தாக்குதல் நடத்தும் இராணுவம் பொதுமக்களையும் சேர்த்தே கொன்று குவித்து வருகிறது. அதே நேரம் தரைவழி தாக்குதலில் கடும் பின்னடைவை சந்தித்து தொடர்ந்து தனது பகுதிகளை இழந்து வருகிறது இராணுவம். இராணுவ ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துபவர்கள் மீது ஸ்னைப்பர்கள் மூலம் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகிறது. இதுவரை சுமார் 20,000 அரசியல் கைதிகள் மியான்மர் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். சுமார் 7 லட்சம் மக்கள் அகதிகளாக மாறியுள்ளனர். தொடர்ந்து இராணுவம் தனது செல்வாக்கை இழந்து வருகிறது.